வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பாஜக திமுக பார்த்து நச்சுன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்க? சவுக்கு சங்கரை வந்து கைது செய்யும் போது திமுகவினர் எப்படி சொன்னீங்க? பெண்களை பற்றி அவர் வந்து இழிவாக பேசிட்டாரு, பெண் காவலர்கள் குறித்து தரக்குறைவாக பேசிட்டாரு, அதனால தான் அவரை வந்து நாங்கள் உடனடியாக கைது பண்ணியிருக்கோம். பெண்களுக்கு ஒரு பிரச்சனை, பெண்களை யாராவது இழிவாக பேசினாங்கன்னா எங்கள் ஆட்சி பொறுத்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் பேசுனீங்களே. ராதிகா சரத்குமார் அவர்களை திமுகவை சேர்ந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் எவ்வளவு மோசமாக பேசியிருக்காருன்னு பாருங்க. சமீபத்தில் பேசியிருக்காரு. அதை நீங்கள் வாலண்டியராக வந்து திமுக அரசாங்கம் அவரை வந்து கைது பண்ணணும், அவர் மீது ஆக்ஷன் வந்து எடுத்திருக்கணும். சரி, வாலண்டியராக நீங்கள் வந்து பண்ணலை. ராதிகா சரத்குமார் அவர்கள் சார்பாக கமிஷனர் அலுவலகத்தில் புகார் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த புகாருக்கு பிறகாவது கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த கேள்வியை வந்து கேட்குறாங்க. கைது பண்ணுவீங்களா அப்படிங்கிற கேள்வியை வந்து கேட்குறாங்க. இந்த டாபிக் ஒரு டாக் ஆஃப் the டவுனாக வந்து பார்க்கப்படுது. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு பெரிய சிக்கலுங்க. என்ன சிக்கல்னா, அவருக்கு வந்து 10ஆம் தேதி ஜாமீன் வந்து கிடைச்சிச்சு. எதுக்காக ஜாமீன்? எலெக்ஷன்ல வந்து கேம்பெயின் வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உச்சநீதிமன்றம் ஜாமீன் வந்து கொடுத்தாங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து ஓட்டு போட்டீங்கன்னா, ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நான் வந்து சிறைக்கு போக மாட்டேன் அப்படின்னு அந்த ஜாமீனுக்கு கொடுத்த அந்த நிபந்தனைகள் எல்லாத்தையும் மீறி வந்து கேம்பெயின் வந்து பண்ணாரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். இப்போ அதை வந்து துஷார் மேத்தா வந்து சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்காரு. பார்த்துக்கோங்க, அவர் வந்து நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் வயலேட் பண்ணி பேசிக்கிருக்காரு அப்படின்னு துஷார் மேத்தா சுப்ரீம் கோர்ட்டில் நேற்று ஆர்குமெண்ட் பண்ணியிருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ ஹேமந்த் சோரன் இருக்கார் பார்த்தீங்களா, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அப்படிங்கிற கட்சியுடைய தலைவர், ஜார்க்கண்டுடைய முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், அவரும் அமலாக்கத்துறையினால கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்காரு. ஒரு நில மோசடி தொடர்பான ஒரு புகாரில் வழக்கில் பண மோசடி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமலாக்கத்துறை வந்து கைது பண்ணாங்க. ஜனவரி 31ஆம் தேதி கைது பண்ணாங்க. இந்த கைதை எதிர்த்து ஹேமந்த் சோரன் என்ன பண்றாரு அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜார்க்கண்ட் ஹைகோர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணுங்க, அதுல உங்களுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹேமந்த் சோரன் என்ன பண்றாருன்னா, ஜார்க்கண்ட் ஹைகோர்ட்ல போய் இந்த கேஸை வந்து போடுறாரு. ஜார்க்கண்ட் ஹைகோர்ட்ல இந்த கேஸ் வந்து நடக்குது. இந்த கடந்த 7ஆம் தேதி நினைக்கிறேன், 6ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஹேமந்த் சோரனுடைய வழக்கை வந்து ஜார்க்கண்ட் ஹைகோர்ட் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மறுபடியும் அவர் சுப்ரீம் கோர்ட் வந்து போறாரு. சுப்ரீம் கோர்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா என்ன வாதம் முன்வைக்கப்பட்டிருக்குன்னா, கபில் சிபல் தான் வழக்கறிஞராக ஆஜராயிருக்காரு. கபில் சிபல் அப்படின்னு சொன்னா ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வருது. சுப்ரீம் கோர்ட்டுடைய பார் அசோசியேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய பிரசிடென்டாக கபில் சிபல் வந்து இப்போ வந்து செலக்ட் ஆயிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோங்க. சரி வரேன். சுப்ரீம் கோர்ட்ல கபில் சிபல் வந்து என்ன வாதத்தை முன் வச்சிருக்காரு அப்படின்னா, உச்சநீதிமன்றம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு எலெக்ஷன்ல வந்து கேம்பெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இடைக்கால ஜாமீன் வந்து கொடுத்தீங்களே, அதே ஒரு வழக்கை தான் வந்து ஹேமந்த் சோரனும் தாக்கல் பண்ணியிருக்காரு. எலெக்ஷன்ல வந்து கேம்பெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுவை வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. அதனால அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு எந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் ஜாமீன் கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஹேமந்த் சோரனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை கபில் சிபல் வந்து முன் வச்சிருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். ஜார்க்கண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா 3 கட்டமாக தேர்தல் வந்து நடக்குது. மே 20, 25, 1 3 கட்டங்களாக எலெக்ஷன் நடக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. என்னை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கும் ஜாமீன் கொடுத்திருக்க கூடாது சுப்ரீம் கோர்ட்டு, ஹேமந்த் சோரன் அவர்களுக்கும் ஜாமீன் வந்து கொடுத்திருக்க கூடாது. அதுவும் நான் அப்பவே நினைச்சேன், இந்த தேர்தல் அப்படிங்கிறத மையமாக வச்சு ஜாமீன் அப்படிங்கிறது சரியா இருக்குமா, சரியான ஒரு கிரவுண்டா இருக்குமா அப்படின்னு அப்பவே ஒரு டவுட் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஹேமந்த் சோரன் அவர்களும் அவருக்கு கொடுத்த மாதிரியே எனக்கும் கொடுங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் வந்து பண்ணியிருக்காரு. என்ன பண்றாங்க, 17ஆம் தேதி இதற்கான வாதம் வந்து 17ஆம் தேதி நடக்குது. ஹேமந்த் சோரனுக்கும் இடைக்கால ஜாமீன் கிடைக்குதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய பர்சனல் செக்ரட்டரி இருக்கார் பார்த்தீங்களா, பிபவ் குமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய எம்பி சுவாதி மல்லிவால் அப்படிங்கிறவங்கள வந்து தாக்கிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எங்க தாக்குனாங்க அப்படின்னா சீஃப் மினிஸ்டர் வீட்டிலே வந்து தாக்கியிருக்காங்க. அவர் தாக்கியிருக்காரு. அதுவும் இப்போ அதற்கான கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் ஆகி எஃப்ஐஆர் வந்து ரெஜிஸ்டர் வந்து செய்யப்பட்டிருக்கு. அந்த எஃப்ஐஆர்ல பார்த்தீங்க அப்படின்னா சுவாதி மல்லிவால் அவர்களை பிபவ் குமார் பார்த்தீங்கன்னா 6 வாட்டி 7 வாட்டி கன்னத்தில் பலாறு பலாருன்னு அரைஞ்சிருக்காரு அப்படின்னும், செஸ்ட்டு ஸ்டொமக்கில் வந்து எட்டி மிதிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் யார்கிட்ட வேணா சொல்லி என்ன வேணா பண்ணு, உன்னை வந்து புதைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு பிபவ் குமார். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கூட இந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளான பிபவ் குமாரும் டிராவல் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதான் பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில வீடியோக்களையும் நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. சுவாதி மல்லிவால் அவர்கள் அவங்க வந்து அவங்களுடைய சில வீடியோக்களை வந்து பார்க்க முடியுது. ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கிற மாதிரி அவங்க வந்து நடக்கிறது, அந்த வீடியோலாம் பதிவாயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா this Hazari court அப்படிங்கிற கோர்ட் வந்து டெல்லியில் வந்து இருக்கு. அந்த கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா அண்டர் செக்ஷன் 164 ஆஃப் CrPC இந்த சட்டப்படி, இந்த செக்ஷன் படி அவங்க அவங்களுடைய வாக்குமூலத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த வாக்குமூலம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. கூடிய விரைவாக பிபவ் குமார் வந்து கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து நம்ம பார்க்குறோங்க. இப்போ இந்த விஷயத்துல பாஜக வந்து களமிறங்கி டெல்லி ஃபுல்லாக போராட்டத்தை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய ஒரு எம்பிக்கே வந்து பாதுகாப்பு இல்லை பாருங்க. அதுவும் எங்க சீஃப் மினிஸ்டருடைய ரெசிடென்ஸ்லேயே வந்து பாதுகாப்பு இல்லை அப்படிங்கும்போது ஆம் ஆத்மி பார்ட்டி ஆட்சியில டெல்லியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு எப்படி வந்து பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக களமிறங்கி பல இடங்கள்ல போராட்டம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் பாஜக திமுக இடையே கேள்வி. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எத்தனை வாட்டி இது மாதிரி அவதூறாக எல்லாத்தையும் வந்து பேசி ஆபாசமாக பேசி கடுமையான ஒரு சர்ச்சையாகி சமீபத்தில் தான் கைது செய்யப்பட்டு வெளியே வந்தார். முன்னாடி திமுக அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. சில நாட்களுக்கு பிறகு மறுபடியும் அந்த சஸ்பெண்டை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. மறுபடியும் அவர் திமுகவில் வந்து சேர்ந்து எல்லா மேடையிலையும் தரக்குறைவாக பேச வந்து ஆரம்பிச்சிட்டாரு. இந்த வாட்டி ராதிகா சரத்குமார் அவர்களையும் அப்படி தரக்குறைவாக பேசியிருக்காரு, கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் மீது ஆக்ஷனை திமுக கவர்மெண்ட் உடனடியாக எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவரை சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, நிரந்தரமாக அவரை வந்து டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த வாதத்தை வந்து முன்வைக்கிறாங்க, இந்த டிமாண்டை வந்து முன்வைக்கிறாங்க.
இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.